வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல்நிலையம், sankarankovil. எங்களுடைய அலுவலகத்தில் பதிவு விவரங்கள்: ரூபாய் ஐநூறு ரூபாய் செலுத்தி பதிவு செய்தால் ஆன்லைனில் பதிவு செய்து விடுவோம். மணமக்கள் அவர்களே உங்களை அழைப்பார்கள், நீங்களே பேசி முடித்து கொள்ளலாம். இரண்டாவது பதிவு, ரூபாய் ஆயிரம் பதிவு செய்து ஒரு மாதம் வரை நீங்கள் அனைத்து மணமக்கள் விவரங்களையும் பார்த்து கொள்ளலாம். காண்டாக்ட் நம்பர் பத்து எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாயிரம் ரூபாய் பதிவு செய்து மூணு மாதம் வரை நீங்கள் ஆன்லைனில் பார்த்து பொருத்தமான மணமக்கள் விவரங்கள் இருபத்தஞ்சி வரை எடுத்து பயன்பெறலாம். ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு பதிவு செய்து மூணு மாதம் வரை ஆன்லைனில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடித்தமான முப்பது காண்டாக்ட் எடுத்து பயன்பெறலாம். ரூபாய் மூவாயிரம் பதிவு செய்து மூணு மாதம் வரை ஆன்லைனில் தாங்களுக்கு பிடித்தமான நாற்பது வரன்கள் எடுத்து பயன்பெறலாம். ரூபாய் ஐந்தாயிரம் பதிவு செய்து மூணு மாதம் வரை நீங்கள் நூறு மணமக்கள் விவரம் எடுத்து பயன்பெறலாம். எங்கள் அலுவலகத்தில் ஒரு நபர், ஒரு ஆபீஸ் ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு சப்போர்ட் செய்வார்கள். ரூபாய் பத்தாயிரம் பதிவு செய்து ஆறு மாதம் வரை மாதம் ஐம்பது ப்ரொஃபைல் அன்லிமிட்டடாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆறு மாதத்திற்கு எங்கள் அலுவலகத்தில் தினசரி இரண்டு நபர்கள் உங்களுக்கு தொடர்பு கொள்வார்கள். ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் பதிவு செய்து ஒரு வருடம் வரை மாதம் நூறு ப்ரொஃபைல் உங்களுக்கு எங்களுடைய அலுவலகத்தில் ஐந்து நபர்கள் உங்களுக்கு சப்போர்ட் செய்வார்கள். ரூபாய் ஐம்பதாயிரம் பதிவு செய்து ஒரு வருடம் வரை உங்களுக்கு எங்களுடைய அலுவலகத்தில் சப்போர்ட் பண்ணுவார்கள். சரிங்களா? ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கான பதிவில் எங்களுடைய அலுவலகத்தில் தினசரி பத்து நபர்கள் வரை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார்கள். ரூபாய் ஒரு லட்சம் பதிவு. இந்த ஒரு லட்சத்திற்கான பதிவு என்னவென்றால், ஒவ்வொரு மணமக்களையும் தீர விசாரித்து எங்கள் அலுவலகத்தில் இருக்கும் பணியாளர்கள் தற்பொழுது இருபத்தஞ்சி நபர்கள் உள்ளார்கள். அத்தனை பேருமே உங்களுக்கு மணமக்கள் கேரக்டரு, மணமக்கள் விவரங்கள் அனைத்தையுமே தீர விசாரித்து நாங்கள் முடித்துக்கொள் முடித்து தருகிறோம். எங்களுடைய சிறப்பு என்னவென்றால், எங்களிடம் பதிவு செய்த பிறகு வேறு எந்த ஒரு திருமண அமைப்பாளரையும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டியது இல்லை. அடுத்தபடியாக போஸ்ட்மேன், தபால்காரர் மூலியமாக தபாலில் முந்நூறு, ஐநூறு, ஆயிரம் பணம் கட்டி எந்த ஒரு ஜாதகமும் நீங்கள் வாங்க வேண்டியது இல்லை.
சில ஒரு சில திருமண அமைப்பாளர்கள் வந்து ஒரு நாலு பெண்களையும் நாலு மாப்பிள்ளைகளையும் கையில் வைத்து கொண்டு அவர்கள் வந்து அன்றாடம் குடிகார மக்களாக இருப்பாங்க, அல்லது தவறான பெண்கள், இவர்களை வைத்து இதுதான் பொண்ணு அப்படி என்று சொல்லி உங்களிடம் லட்சக்கணக்கில் பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு சில நாட்களில் அவர்கள் உங்களிடம் இருக்கும் பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு நகையெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களிடம் பதிவு செய்த பின்பு நீங்கள் வேறு எந்த ஒரு திருமண அமைப்பாளரையும் தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்களே உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு நபராக இருந்து முடித்து தருகிறோம். உங்கள் வசதிக்கேற்ப பதிவுகள் ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம். இது பதிவு. உங்களுடைய வசதிக்கேற்ப பதிவு செய்து கொள்ளலாம். கமிஷன் என்பது உங்களுடைய விருப்பப்பட்டதை நீங்களே கொடுக்கலாம். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, அஞ்சு லட்சம் கொடு என்று கேட்கிறார்கள். நாங்கள் அப்படியே கேட்பது கிடையாது. நீங்களாக விருப்பப்பட்டு இவ்வளோ தருவேன் நான் என்று சொல்வது தான். அடுத்தபடியாக நாங்கள் வந்து இருபத்தஞ்சி வருடத்திற்கு மேலாக இந்த திருமண தகவல் நிலையம் நடத்தி கொண்டு வருகிறோம். இதில் ரெண்டு லட்சம் ஜாதகத்துக்கு மேலே இருக்குது. ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மணமக்கள் விவரம் உள்ளது. மேலும் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், பிராமணர் எல்லா சமுதாயத்தினருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு கலப்பு இருக்குது. ஜாதி மதம் தடையில்லை என்பவர் எல்லாத்துக்குமே நாங்கள் பார்த்து கொடுக்குறோம். அதனால் அலுவலகம் ஒன்பது டு ஏழு, விடுமுறையே கிடையாது. பொங்கல், தீபாவளி, ஆடித்தவசு வருடத்தில் மூன்று நாட்கள் மட்டும் விடுமுறை. வேலை செய்யும் நபர்களுக்கு விடுமுறை உண்டு. சரிங்களா? அதனால் எங்கள் மீது நம்பிக்கை விருப்பம் இருப்பவர்கள் பதிவு செய்து கொள்ளவும். பதிவு பணம் எக்காரணம் கொண்டும் திருப்பி வழங்கப்பட மாட்டாது. உங்களுக்கு குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்கள். எங்களுக்கு வந்து ஆபீஸ் வந்து காலை ஒம்பது டு மாலை